இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, உலக பொருளாதாரத்தின் சிகரமாக இருக்கக்கூடிய, பண குவியல்கள் குவிந்திருக்கக்கூடிய, குபேர குபேர பீடமாக இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தில் இப்பொழுது நம்மளோட தலைநகரம் பென் அப்படிங்கிற இடத்துலேருந்து பேசிட்டு இருக்கோம் நண்பர்களே. அதோட கேபிட்டல் தான். இதை பாருங்கள், அற்புதமாக ஒரே மாதிரி கட்டடங்கள், ஃப்ளாக் பறக்க சுவிஸ் நகர வீதிகள் முழுவதும் இருக்கின்றது. இந்த எந்த விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இதோட ஆர்கிடெக்ட் கொடுக்கும்போதே கட்டடங்கள் முழுவதும் ஒரே மாதிரியான விஷயங்கள் கொடுத்திருக்கின்றார்கள் நண்பர்களே. இதோட அமைப்பு, பாரம்பரியம், அந்த பழமை மாறாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அற்புதமாக வச்சு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமான சுவிஸ் பேங்க் வந்து இந்த வீதிகளில் தான் ஒரு ரெண்டு மூணு பேங்க், ரொம்ப அற்புதமான பேங்க் இருக்குது. நம்ம மணி ஏழுங்கிறதுனால எல்லாம் உள்ற போய் உங்களுக்கு நிறைய காமிக்கணும்னு நினச்சோம், அது காமிக்க முடியல. இந்த வீதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் வாக் பண்ணி வந்திருக்கோம். ஒரு கிலோமீட்டரில் ஃப்ளாக் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிங் போய்கிட்டே இருக்காங்க. வயதானவர்கள்லாம் வாக்கிங் போய்கிட்டே இருக்காங்க. இங்கே ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு ஒன்று இருக்குமா என்னன்னு தெரியல. எல்லாம் எழுபது எண்பது வயசில் ஆரோக்கியமாக நல்லா உடல் நலத்தோட வளர மனநலத்தோட சந்தோஷமான மகிழ்ச்சியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஜூரிக் தலைநகர்லேருந்து உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி நண்பர்களே. வாழ்த்துக்கள், வாழ்வோம்.